தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் sudesi இணையதள தொலைக்காட்சி.
நான் உங்கள் அண்ணாச்சி பேசுகிறேன். இன்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு மளிகை கடையில் காவல்துறையினர் அத்து மீறி நுழைஞ்சி அந்த கடைக்காரங்க அவர் மனைவியை வண்டியில் ஏற்றுறாங்க, அடிக்கிறாங்க. அந்த அம்மா கதறுது. அவங்க சொல்கிற காரணம், அந்த போலீஸ்காரங்க வந்து அப்பப்போ ஏதாவது கேட்குறாங்க, எங்களால் முடியல, எங்களுக்கு என்ன லாபம் கிடைச்சிட போகுது, எல்லாத்தையும் அவங்க இழுட்டு போனால் எப்படி அப்படின்னு கண்ணீர் விடுறாங்க. இந்த மாதிரி அவல நிலைகள் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. நான் ஆரம்பத்தில் 1980 வாக்கில் அந்த வியாபாரி சங்கம் ஆரம்பிக்கும் போது ஊருக்கு ஊரு இந்த அவல நிலை இருந்தது. ஊருக்கு ஊரு ஒரு வியாபாரி சங்கங்கள் இருக்கும். பல சங்கங்கள் காவல்துறைக்கு செல்வதற்கு கூட யோசிப்பாங்க. சங்கம்னா சீட்டு நடத்தணும், வருஷத்துக்கு ஒருக்கா கூடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருந்த காலகட்டத்தில் தான் நான் சென்னை புறநகர் வணிகர் சங்கங்களின் பேரவை அப்படிங்கிற அமைப்பை நான் அமைச்சேன். ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற சங்கங்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு 120 360 சங்கங்களை சேர்க்கறதுக்கு எனக்கு 13 வருஷம் ஆச்சு. நானே தேடி போவேன். அதுக்கு அந்த சங்கங்களை வச்சு மற்ற மாவட்டங்களில் உள்ள மாவட்ட நிர்வாகங்களை இணைச்சி தான் பல போராட்டங்களை நடத்தணும். எந்த பிரச்சனைனாலும் எங்கிட்ட தொடர்பு கொள்வாங்க. அந்த அளவுக்கு சங்கங்கள் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் சங்கம் வந்து வியாபாரிகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறத விட்டுட்டு வியாபாரிகளை கசக்கி பிழியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. தனி மனித ஆதிக்கம் வந்துட்டு. சங்கங்கள் இணைந்த அமைப்பாக செயல்பட்ட நமது பேரவை கொஞ்சம் காலகட்டத்தில் தனி மனித ஆதிக்கத்தில் வந்த பிறகு நான் அந்த குரூப்பு, நான் இந்த குரூப்பு அப்படின்னு ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டு. அப்போ குரூப்பு வந்தாலே பணம் தேவைப்படும். முந்திலாம் நம்ப மாட்டீங்க, வணிகர் தினம் நடத்தணும்னா எங்களுக்கெல்லாம் 10 பைசா காசு செலவாகாது. ஒரு சங்கத்தில் வருஷத்துக்கு 100 ரூபா தான் வாங்குவோம். மற்ற எல்லா செலவும் அந்தந்த சங்கம் பார்த்துக்கிடும். இந்த வசூலே பண்ண மாட்டோம். ஆனால் பாருங்க, இப்போ வணிகர் தினம்னா அது ஒரு தொழிலாக கொண்டு வந்துட்டாங்க. தொழிலாக கொண்டு வந்த பிறகு வியாபாரிகள் வணிகர் சங்க நிர்வாகிகளை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி ஒரு சமூக விரோதியை பார்த்து பயந்தார்களோ சுயதொழில் செய்யக்கூடியவர்கள் வணிகர் சங்க நிர்வாகிகளை பார்த்து பயந்து ஓடக்கூடிய சூழ்நிலை வந்தது. சங்கமே வேண்டான்னு ஓட ஆரம்பிச்சது காலம் வந்துட்டு. பிறகு சங்கங்களும் தங்களுக்குரிய தனிமணி ஆதிக்கத்தில் எப்படி சிதறி கிடந்த சங்கத்தை ஒன்னா சேர்ப்பதற்கு சொத்து சுகங்களை இழந்து செயல்பட்டோமோ, மீண்டும் பழைய கலாச்சாரப்படி ஒன்னா இருந்த சங்கங்கள் சிதைந்து சிதைந்து போச்சு. அதனால தான் இந்த சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு இந்த அவல நிலை. மிந்தி உதாரணத்துக்கு சொல்றோம்னா, இப்போ விருகம்பாக்கம் வியாபாரி சங்கம்னு ஒன்று இருக்கும், அம்பத்தூர் ஒன்று சங்கம் ஒன்று இருக்கும். அதை சேர்த்து தான் சென்னை புறநகர்னு வச்சோம். பிறகு தமிழ்நாடு அளவில் கொண்டு போனோம். இப்போ விருகம்பாக்கம் சங்கம்னா அது இப்போ விருகம்பாக்கம் சங்கம்லாம் இல்லை, நான் தமிழ்நாடு சங்கம், நான் தேசிய சங்கம், நான் உலக சங்கம் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம கோரிக்கை கேட்பாரற்று போச்சு. ஆளுங்கட்சி கிட்ட கொண்டு போனோம்னாலும் சரி, அதிகார வர்க்கத்துக்கு கொண்டு போனாலும் சரி, நம்மளை பார்த்து ஒரு கேலி கிண்டல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து விட்டது. இன்னைக்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியை பார்த்து அந்த பெண் கதறும் போது எப்படி இருக்கு தெரியுமா? எனது கண்ணெதிரே நான் கட்டமைத்த சாம்ராஜ்யம் கண்ணெதிரே சரிந்து விடுகிறது. இந்த அவல நிலை போக வேண்டும் என்று சொன்னால் விரைவில் உங்களுடைய செயல், சிந்தனை, சித்தாந்தம் மாற வேண்டும். இன்று எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் உடனடியாக களத்தில் என்று செயல்பட கூடிய ஒரு அமைப்பு தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை அமைப்பு. எங்களுக்கு பிரதிபலனே இருக்காது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மீண்டும் சிதறி கிடக்கிற இந்த சங்கங்கள் எல்லாம் தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையின் பின்னணியில் நீங்கள் அமைப்பாக இருக்க வேண்டும். உங்கள் அமைப்பு அமைப்பாக இருக்கட்டும், ஆனால் தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையை பலப்படுத்த வேண்டும். அதை கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். இந்த அவல நிலையில் இருக்கக்கூடாது. ஆதிக்க சக்திகள், ஆட்சியாளர்கள் அனைவரும் sudesi வணிகத்தை அழித்துவிட்டு ஆன்லைன் வர்த்தகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நம்மை நாமே காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நமக்காக யார் என்ற எண்ணத்தில் நீங்கள் மாற்று சிந்தனையோடு செயல்பட வேண்டும். வாருங்கள், உங்களை அரவணைக்க தயாராக இருக்கிறோம். எந்த பிரச்சனை என்றாலும் உடனே போன் செய்யுங்க. நாங்கள் போன் நம்பர் போடாமல் எந்த மெசேஜும் அனுப்புறது இல்லை. உடனே போன் செய்யுங்க. நன்றி, வணக்கம். அண்ணாச்சி முத்துக்குமார் என்றும் உங்களுக்காக.